மகிமை நிறைந்த தந்தையாகிய புனித யோசேப்பே, அன்னை மரியாவின் தூய கணவரே, இயேசு கிறிஸ்துவை வளர்த்த தகப்பனே, திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து வழி நடத்தியருளும். குழந்தை இயேசுவை ஆபத்திலிருந்து காப்பாற்றிய புனித யோசேப்பே, எங்கள் வாழ்க்கையில் நேரிடும் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். திருக்குடும்பத்தை உமது உழைப்பால் உணவூட்டி காத்த புனித யோசேப்பே, எங்கள் அறிவாலும் உழைப்பாலும் எங்கள் வீட்டையும் நாட்டையும் பாதுகாத்து செழிப்புறச் செய்ய துணை புரிந்தருளும். முன் மாதிரியும் தஞ்சமுமானவரே, உமது மக்களாக இருக்கும் நாங்கள் எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எம் ஆசைகள், கனவுகள், ஏக்கங்கள், எதிர்காலத்தை குறித்த கவலைகள் அனைத்தையும் உமது திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். உமது வல்லமை மிக்க பரிந்துரையால் உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவிடம் எங்களுக்கு தேவையான எல்லா ஆன்ம நலன்களையும் நீரே பெற்று தாரும். உமது மகனின் வழியில் வழுவாமல் நடத்தியருளும். நாங்களும் இறையருளோடு விண்ணக பேரின்பத்தை அடைந்து உம்மோடு என்றென்றும் இறைவனை துதித்து வாழச் செய்தருளும். இறந்த விசுவாசிகளின் ஆன்மாவின் காவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.